T R B board மூலமாக வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது PGTRB நடத்தக்கூடிய, அதாவது T R B நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கீங்க, நீங்கள் PG ப்ளஸ் B.Ed முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் முயற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்க முடியும். எந்த மாதம் அறிவிப்பு வந்து வெளியிடுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. இப்போதைக்கு வருடாந்திர கால அட்டவணையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இது வந்து டென்டேட்டிவ். ஆனால் அறிவிப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தில் ஆயிரத்தில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ, எவ்வளவு எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்களுமே பணியில் அமர முடியும். ஓகேவா? PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium எல்லாமே புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபவுண்டேஷன், ப்ரைம் அண்டு இலைட் இந்த மூணையுமே ஃபாலோ பண்ணி ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் தமிழ் மீடியம்னா ஃபுல்லாகவே வந்து தமிழில் அப்டேட் ஆகும், English மீடியம்னா ஃபுல்லாகவே வந்து English இல் வந்து அப்டேட் ஆகும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து நல்லா படிக்கும். பட் அந்த கல்வியை ப்ராப்பராக யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த சமூகத்தில் இந்த உலகத்தில் வெற்றியாளராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் படித்த கல்விக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் எடுத்த உடனே எனக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி சேலரி வரணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஜுகேஷனை பொறுத்த மட்டும் நம்ம கற்றுக்கிறது, ஸ்கில்லை பொறுத்த மட்டும் நம்ம என்ன வேலை செய்ய போகிறோமோ அந்த வேலையில் நம்ம ஸ்கில் எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரி வந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, அந்த குவாலிஃபிகேஷன் தகுந்ததுக்கு மாதிரி நான் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரி கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பாசிபிள் கிடையாது. ஓகே, அப்படி பார்க்கும்போது கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து படித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்கில்லை டெவலப் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து குடும்பம், அது மட்டும் இல்லாமல் சமூகம், உலகம் இந்த மூணுலையுமே வந்து சிறந்து விளங்க முடியும். அப்படி பார்க்கும்போது PG ப்ளஸ் B.Ed படித்த எல்லாருமே வந்து டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. யாரெல்லாம் வந்து உண்மையிலேயுமே நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட ஒரு முயற்சியோட பயிற்சியோட படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாம் பாஸ் பண்ணி ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது நிறைய ஆண்கள் பெண்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் படிப்பாங்க. நான் பிஎட் படித்து முடிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக வந்து சொல்லுவாங்க. பட் இதையெல்லாம் தாண்டி டிஆர்பி போர்டு மூலமாக வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது பிஜிடிஆர்பி நடத்தக்கூடிய, அதாவது டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கீங்க, நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் முயற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பிஜி ப்ளஸ் பிஎடு, அதாவது M A B Ed, M Sc B Ed, M Com B Ed, இது எல்லாமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தகுதியானது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எந்த மாதம் அறிவிப்பு வந்து வெளியிடுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. இப்போதைக்கு வருடாந்திர கால அட்டவணையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இது வந்து டென்டேட்டிவ். ஆனால் அறிவிப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தில் ஆயிரத்தில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ, எவ்வளவு எஃபோர்ட் போட்டு படிக்கீங்களோ அதை பொறுத்து நீங்களுமே பணியில் அமர முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் காண்டக்ட் பண்ண போகிறாங்க. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாமே எல்லா பாடத்துக்குமே வந்து கரண்ட் அப்டேட்டில், அதாவது இன்னைய டேட்டில் மே ஒன்றாம் தேதி என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தில் படித்தேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் படித்தேன், ரெண்டாயிரத்தி இருபதில் படித்தேன், அந்த புக் இருக்குது, நான் அதை படித்து பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யார் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண பாஸ் பண்ண முடியுமே தவிர அப்டேட்டே இல்லாமல் எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் பயிற்சியும் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் வந்து நான் படித்த கல்விக்கு தகுந்த அந்த அப்டேட் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்களுமே பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி மெயின் எக்ஸாம். இப்போ ரெண்டு எக்ஸாம் நடத்துகிறாங்க. இந்த ரெண்டு எக்ஸாமில் எந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு நடக்கும் அப்படின்னா மெயின் எக்ஸாம் வந்து நீங்கள் காலையில் வந்து எழுதுவீங்க, பத்து டு ஒன்று வரைக்குமே நீங்கள் எழுதுவீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் தமிழ் தகுதி தேர்வு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஐம்பது வினாக்கள் இல்லைனா நூறு வினாக்கள் இருக்கும். அதில் ஒரு twenty five plus thirty five plus just pass பண்ணால் போதும். அதை பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மார்னிங் எழுதின மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. அதில் நீங்கள் பாஸ் அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து எக்காரணம் கொண்டும் நூற்றம்பதுக்கு நூற்றம்பது எடுத்தாலுமே வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படித்தேன், குரூப் டூ படித்தேன், லாஸ்ட் அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், அதனால நான் இப்போ படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா யார் ஒருத்தர் ஒரு தேர்வுக்கான அடிப்படை பயிற்சி முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னா போன வருஷம் கேட்ட கொஸ்டின் வந்து இந்த வருஷம் வந்து கேட்க மாட்டாங்க. இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நியூ சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுலையுமே படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா? அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் படித்தோம்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியுமா, போஸ்டிங் வந்து வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணாங்க. அதில் தமிழ் கொஸ்டின் வந்து ஃபுல்லாகவே வந்து தமிழில் தான் இருக்கும். சைக்காலஜி அண்ட் ஜிகே மட்டும் பார்த்தீங்கன்னா பைலிங் மோடில் வந்து அவைலபிளாக இருக்கும். English ஐ பொறுத்த மட்டும் எல்லாமே English இல் இருக்கும். Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பைலிங் மோடில் வந்து கொஸ்டின் இருக்கு. அப்போ நீங்கள் ஒன்று திங்க் பண்ணணும், பைலிங் மோடில் வந்து கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா English இல் ஒரு டாப்பிக்கை போடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் வந்து ஜெனடிக்ஸ் மரபியல் இருக்கு. இந்த மரபியலை பற்றி நம்ம தமிழில் போட்டோம் அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் ஜெனடிக்ஸ் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா எவ்வளவோ இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். இதையெல்லாம் தாண்டி நம்ம தமிழில் மரபியல் பற்றிய தகவல் அப்படின்னு போடுறோம்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். ஆனால் அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து கேதர் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனுக்குள்ள நம்ம லிசன் பண்ணும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நிறையா டேட்டா வந்து கிடைக்கும். இது வந்து நிறைய பேர் வந்து அண்டர்ஸ்டாண்டே பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரில் டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தமிழில் எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் எடுத்து ஈஸியாக வந்து போஸ்டிங் வாங்கிட்டாங்க. இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஸ்கூல் லைஃப்பில் வந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து டுவெல்த் வரைக்குமே வந்து தமிழ் படிச்சிருப்பாங்க. இப்போ நாமளாம் வந்து அப்படி தான் படித்தேன். ஆனால் காலேஜை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ் மீடியம் கிடைக்காம ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஜி இல்லைனா பிஜி வந்து தமிழ் மீடியம் இல்லைனா English மீடியம் வந்து படிச்சிருப்போம். யாராவது ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா யூஜி ப்ளஸ் பிஜி வந்து தமிழ் மீடியம் வந்து படிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃப்ளூன்சியாக யாருக்கு தமிழ் மீடியம் வருதோ அவங்க வந்து ஈஸியாக வந்து தமிழ் வழியில் படித்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி எனக்கு தமிழ் வந்து அரையும் குறையுமா தான் வரும், ஆனால் English எனக்கு பெட்டராக வரும் அப்படின்னா English இல் படித்து பாஸ் பண்ண முடியும். இதையெல்லாம் தாண்டி English இல் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், தமிழில் படித்தா பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணுற வேறு ஏதாவது சம்திங் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நீங்கள் படிக்கும் தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமே தவிர அந்த எக்ஸாமில் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த வினாவுக்கு இதுதான் விடை அப்படிங்கிற மாதிரி கொடுக்க முடியுமே தவிர எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல் தெரியாத ஒரு லாங்குவேஜை எடுத்து படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எப்போதுமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் நம்ம ஒப்பீனியன் கேட்டால் மட்டும்தான் வந்து நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணாதவன், அட்டம்ப்டே கொடுக்காதவன், அந்த எக்ஸாம் பற்றி தெரியாதவன், முன்ன பின்ன அந்த எக்ஸாமை பற்றி எழுதாதவன் இவன்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை பற்றி நான் அந்த எக்ஸாமை பற்றி எந்த நாலேஜுமே இருக்காது ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ மட்டம் தட்ட முடியுமோ அவ்வளோ மட்டம் தட்டி விட்டுருவான். அதனால நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமில் யார் பாஸ் பண்ணி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்காங்களோ அவங்ககிட்ட போய் கேட்கும்போது மட்டும்தான் இது பண்ணுங்க இது பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக இந்த P G T R B எக்ஸாமுக்கு foundation test, prime test, E L I test வந்து கான்டக்ட் பண்ணுறோம். இப்போ இதில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட்னா என்ன? ஃபவுண்டேஷன் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த அடிப்படை தகவல், அதே மாதிரி சிலபஸ் வைஸ் அடிப்படை டேட்டா இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து டெஸ்ட் இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் டெஸ்ட் மட்டும் நம்ம அகாடமி கான்டக்ட் பண்ணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பிரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இந்த பிரைம் டெஸ்ட்னா என்ன? Syllabus wise U G P G reference இது எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி டெஸ்ட் வந்து கான்டாக்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜுக்கான அந்த ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி நீங்கள் டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா syllabus wise syllabus wise and unit wise வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த யூனிட்ல இருந்து ஒரு டாபிக் எடுத்து டெஸ்ட் நடத்துவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து பிரைம் டெஸ்ட்டு. அடுத்து இலை டெஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து பேசிக் படிச்சாச்சு படிச்சாச்சு அதாவது ஃபவுண்டேஷன் முடிச்சாச்சு.
பிரைம் வந்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம எல்லாமே படிச்சாச்சு, நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இல்லாமல் model test, full model test இந்த ரெண்டையுமே வந்து ரிப்பீட்டடாக வந்து நம்ம பண்ணணும். போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் படிக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ரிப்பீட்டடாக யார் டெஸ்ட் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பொதுவானது. அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கிங்களா, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ நம்ம அகாடமி சார்பாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதை விட டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுப்போம். அந்த டெஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் நிறைய டீச்சர்ஸ் வந்து வேலைக்கு போக ஒரு ரீசனாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த வரக்கூடிய எக்ஸாமுக்குமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ ஃபவுண்டேஷன், பிரைம், இலைட் இந்த மூணுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நாலஞ்சு வருஷம் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து கதைக்காகாது. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அங்கே டிஆர்பி போர்டு வந்து வேலை கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் PGTRB எக்ஸாமில் நூற்றி ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போக முடியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். அதை விட்டுட்டு நான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் ப்ரீவியஸ் இயரில் வந்து நான் அட்டம் கொடுத்துருக்கேன், காலேஜில் வந்து நான் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது ப்ரைவேட் காலேஜில் வந்து நான் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் காலேஜில் நான் வந்து டெம்பரரி ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு தலக்கணத்தில் இருந்தீங்க, படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, அதே மாதிரி போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் அட்டன் அட்டன் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் பாஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. என்ன ரீசன்? நிறைய பேர் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி படித்ததை ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு நான் தான் எல்லாம், நான் போன வருஷம் நான் வந்து அட்டம் கொடுத்துருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு தலக்கணம் இப்படி இருந்தாங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, எப்போதுமே வந்து எல்லா எக்ஸாம்லுமே வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சர்வே பண்ணும்போது இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து syllabus, previous year questions and பேசிக்கான இன்ஃபர்மேஷனு நம்ம சொல்கிறத யார் ஒபே பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக பாஸ் பண்ணி போயிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் இப்படி தான் இருக்க போகுது, இதை தான் படிக்கணும், இது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்தவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக வேலை பார்த்தவங்க, இப்போ ப்ரைவேட் காலேஜில் வந்து லெக்சராக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, போன வருஷம் நம்ம எழுதிருக்கோம், இந்த எக்ஸாமை பற்றி தெரியும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் வேலை பார்க்கும், இதை தாண்டி நம்ம கேட்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு கேஷுவலாக வந்து எடுத்துக்கிடுவாங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதனால நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், பேசிக்கான அப்டேட் என்ன அதை பாருங்கள். நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணால் கூட ஒரு ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஒரு கிளாஸை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்காது. அப்போ அதை நாங்கள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? படிச்சதை ரிப்பீட்டடாக படிங்க. அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமி சார்பாக PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium எல்லாமே புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபவுண்டேஷன், ப்ரைம் அண்டு இலைட் இந்த மூணையுமே ஃபாலோ பண்ணி ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் தமிழ் மீடியம்னா ஃபுல்லாகவே வந்து தமிழில் அப்டேட் ஆகும், English மீடியம்னா ஃபுல்லாகவே வந்து English இல் வந்து அப்டேட் ஆகும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு புலம்பிகிட்டு இருப்பாங்க, நான் ஏன்டா பிஎட் படித்தேன் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து புலம்புவாங்களே தவிர முயற்சி பண்ண மாட்டாங்க. ஸோ மேபி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அது புலம்பாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும், அவங்களுடைய லைஃப் வந்து டோட்டலாக மாறட்டும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். ஸோ இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.